ஆ, உங்கள் பேரியா?
நவீனா.
நவீனா. ஆ, விவசாய வேலைகள் தான் பார்த்துட்ருக்கீங்க.
ஆ ஆமாம்.
எவ்வளோ இடைவெளி விட்டு நட்டீங்க?
செடிக்கு செடி ரெண்டு அடி தான் சொல்ல சொன்னாங்க.
ம்
ரெண்டு அடி.
ரெண்டு அடி.
இப்போ நட்டு மூணு மாதம் இருக்குமா?
மூணு மாதம் இருக்கும்.
ஒரு களை தான் வெட்டுனீங்களா?
இல்லை, மூணு களை வெட்டியிருக்காங்க.
மூணு களை. இப்போ தண்ணி நிறையா விடுறதுனால க இது ஆ ஏன்னா வெண்டைக்காயெல்லாம் விலை கூட விற்கிது.
ம். ஏன்னா மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டுட்டே இருப்போம், காயாமல் இருக்கணும் அப்படின்ட்டு.
ஆ, இந்த சாறு உறிஞ்சுற பூச்சி, சாறு உறிஞ்சுற பூச்சிக்கு என்ன மருந்து பாடுது?
அது தெரில, மருந்து பேர் தெரில.
மருந்து பேர் என்ன?
ப்ரைடு கொடுக்கலாம், இமிடா குளோரிஃபைடு அந்த மாதிரி கொடுத்தோம்னா நல்லாயிருக்குமா.
ஆ, பத்து லிட்டர் தண்ணிக்கு என்ன அளவு சார் கொடுக்கணும்?
பூரா பத்து லிட்டரு தண்ணிக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைடு பார்த்தீங்கன்னா பத்து கிராம் கொடுக்கலாம்.
ஆ, அசிட்டாம்பிரைடுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற மருந்து
அதுவும்
ம்.
இருக்குயா, அது பவுட்ரு மருந்து. பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து கிராம். இன்னொரு மருந்து என்ன சொன்ன?
இமிடா குளோரிஃபைடு பத்து எம்எல் கொடுக்கலாம்.
ம்.
ரெண்டையும்
இமிடா குளோர்னு அடிக்கடி சொல்லுவாங்கள்ல.
எழுதி கொடுத்துட்டு போங்க, நம்ம
ஆ
ஆ
மருந்து கடையில் கேட்டு வாங்கிக்கலாம்.
ரெண்டையும் ரெண்டையும் வந்து அடிச்சிங்கனாக்கா
ஆ,
ம்.
நல்லா சலும்பு அடிச்சா அங்கே வரும் இறைய இங்கே பாருங்க எவ்வளோ பூச்சி இருக்குது இப்போ தெரியுதா?
இந்த பூச்சி கீச்சி எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி இந்த இந்த ம இந்த ம இது வந்து பாருங்கள், காடுக்கு வருங்க.
இங்கே காட்டுக்குள்ளே நுழைஞ்சதுனால இங்கே பறக்குது பாருங்க.
ஆ
ஆ, இங்கே இந்த செடியில் எத்தனை இருக்குது அதே எப்பா.
இந்த மாதிரி இருக்குல்ல, நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆ.
ம், காய் ஒடிச்சு dindigul மார்க்கெட்டுக்கு தான் கொண்டு வரீங்களா?
திண்டுக்கலுக்கு தான் கொண்டு.
ஏ, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒடிப்பீங்களா?
ஆ ஆமாம்.
எத்தனை நாளைக்கு தொடர்ந்து ஒடிக்கணும்?
காய் அது ஒரு மாதத்துக்கு அளவு ஒடிக்க வரும். ஒரு பதினாறு பதினெட்டு எடுப்பு அந்த மாதிரி நம்ம பாதுகாக்கிறத பொறுத்து ஒடிக்கலாம்.
ஒடிக்கலாம். ஆட்டு எருவெல்லாம் அள்ளி போட்டுக்குவீங்களா?
ஆ காட்டுக்குள்ளேயே உழுகுறப்பயே அள்ளி போட்டு தான் உழுவாங்க.
இப்போ அந்த உயிர் உரங்கள்லாம் இருக்குது, அதை கலந்து வச்சுருந்து நீங்கள் இதில் அள்ளி போட்டிங்கன்னா இன்னும் பூ நிறையா எடுக்கும்.
ம்.
ஆ, அதை வாங்கி கூட போடுங்க.
ஆ சரி.
சரிங்க, நன்றி.